தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் அந்த வசனத்தின் மூலமாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். கர்த்தர் இந்த வசனத்தை எனக்கு உங்க மத்தியில சொல்றதுக்கு மீண்டுமா ஒரு பாரத்தை தந்தார். மீண்டும் நான் வெள்ளிக்கிழமை வந்து சரவணா வீட்டில் போயிட்டு ஜெபக்குழு நடத்தினேன். எனக்கு காலையில ஜெபம் பண்ணேன், பகல்ல உபவாச ஜெபத்துல ஜெபம் பண்ணேன். அந்த ஜெபத்துக்காக அந்த சாயங்காலம் புறப்படுற நேரம் பார்த்து அந்த ஜெபத்துக்கு போறதுக்கு மறந்துட்டேன். சந்தை போயிட்டு அவசர அவசரமா வந்து நேரம் ஆயிடுச்சு. வந்து பாஸ் வந்து ஒரு போன் அடிச்சாரு. அவரு வெளியில ஒரு ஊழிய விஷயமா போயிருந்தாரு. போய் வரதுக்கு நேரத்துக்கு, அம்மா நீ புறப்பட்டாங்க போயிரு, அம்மா நீ புறப்பட்டாங்க போயிரு அப்படின்னாரு. எங்கே போறது, எதுக்கு போய் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு, எங்கப்பா போவா அப்படின்னு, அம்மா சரக்குனாவோட ஜெபக்குழு இன்னைக்கு அப்படின்னாரு. ஓ சரி சரி, நல்லா இருந்துச்சு, நீங்க சொல்லலைன்னா நான் பேசாம இருந்துருவேங்க, நான் இப்பதான் வந்தேன், புதூர் போயிட்டு இப்பதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு வசனம் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, அவசர அவசரமா புறப்பட்டு ஓடினேன். ஓடி அங்கே எல்லாரையும் வந்து நல்லா அபிஷேகங்களை நடத்தி ஆராதனை நடத்தி நடத்தி ஜெபம் பண்ணி ஆராதனை செய்துட்டு இருக்கும்போது இந்த வசனம் எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். இது உண்மையிலேயே நான் வந்து இப்ப படிச்சதில்லை, நேற்றுக்கும் படிச்சதில்லை. ஆனா அந்த நேரத்துல அந்த வசனத்தை என் கண்ணுக்கு முன்னால நிறுத்தினாரு. அது என்னன்னு தெரியல. அந்த இடத்துல சொன்னேன், நம்ம கூட்ட வசனங்கள் கூட இணைந்த வசனங்களே சொன்னேன். ஆனா அதுல சொல்ல டைம் இருக்காது. இந்த வசனத்தை பத்தி உங்க மத்தியில வாசிக்கிறேன். எசேக்கியா 9, மைக் வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, வாசிக்கிறியா? வாசி, நல்லா சத்தமா வாசிக்கணும். 4 to 7 முடிய வாசி.
கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவப்போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டிருக்கிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவப்போய் வெட்டுங்கள். உங்கள் கண் தப்பவிடாமலும் நீங்கள் இரங்காமலும் முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள். அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள். என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி பிரகாரங்களை கொள்ளை கொண்டவர்களாலே நிரப்பி புறப்பட்டு போங்கள் என்றார். அவர்கள் நகரத்தில் போய் வெட்டினார்கள்.
இதுல நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். 4வது வசனம் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் அவரை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ள செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷர் நெற்றியிலே அடையாளம் போடு என்றார். இப்ப எருசலேம்ங்கிறது வந்து சமாதான நகரம், சமாதான நகரம், சபை அங்கே இருக்கிறது. இப்ப சபையை குறித்து இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு சபைக்குள்ள இருந்தா பத்தாது, சபைக்காக அங்கே செய்யப்படுகிற அருவருப்புகள் நிமித்தம், அங்கே செய்யப்படுகிற பாவத்தின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற யார் சபைக்குள்ள இருந்து சபைக்காக பெருமூச்சு விட்டு அழுகிற கண்ணீரோடு ஜெபிக்கிற அவர்கள் மேல என்ன செய்ய, அவர்கள் நெற்றியில ஒரு அடையாளம் போடு அப்படின்னு அங்கே சொல்லப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே பாருங்க, பெருமூச்சு விட்டு அழுகிற எருசலேமில் சபைக்குள்ள இருந்து சபைக்காக அங்கே செய்யப்படுகிற பாவம் எருசலேமில் அந்த சமாதானத்தை அந்த நகரத்துக்குள்ள சபைக்குள்ள என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், ஆசீர்வாதம் இருக்கணும். ஆனா அதுக்குள்ள என்ன செய்யுது? பாவம் இருக்கிறது. அந்த பாவத்தின் நிமித்தம், அந்த அருவருப்பு நிமித்தமும் என்ன செய்யணும்? கண்ணீர் விட்டு அழுகிற நெற்றிகள் மேல என்ன செய்ய அடையாளம் போட்டு நாங்க சொல்லப்படுறதை நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இது வந்து யாருக்கோ சொல்லப்படல, நம்ம சபையை குறித்து. சபையாய் கூடி ஆராதிக்கிற அந்த எருசலேம் நகரம், அந்த சபை ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து என்ன செய்யும், பொருந்தும். இன்னைக்கு எத்தனை பேரு நம்ம சபைக்காக நம்ம அழுது ஜெபிக்கிறோம்? சபைகளை நம்ம உத்தரவாதம் பண்றவர்களா இருக்கிறோம்? யோசித்து பாருங்க, நம்ம ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறோம். கண்டிப்பா இது ரொம்ப சீரியஸான காரியம். யோசித்து பாருங்க. கீழே சொல்லப்பட்டிருக்குது, பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்கள் நோக்கி, நீங்க இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவ போய் வெட்டுங்க, உங்க கண் தப்ப விடாமலும் நீங்க இரங்காமலும் முதியவரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்க, அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதீர்கள். பிரியமானவர்களை பாருங்க, அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் என்ன செய்யாதீங்க, கிட்டாதீங்க. சபைக்காக நீங்க நினைக்கலாம், ஏதோ பாஸ்டர் வந்து வேலை இல்லாம அவங்க வந்து என்ன ஊழியம் பேர்ல வந்துட்டாங்க, இருக்கிறாங்க, இருந்து நம்ம வேலை வெட்டிக்கு போக விட மாட்டேங்கிறாங்க, வீட்டுல சோறாக்க விட மாட்டேங்கிறாங்க, ஒரு வேலையை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் சனிக்கிழமை ஜெபத்துக்கு வா, பைபிள் ஸ்டடிக்கு வா, வா ஜெபத்துக்கு வா, விழிப்பு ஜெபத்துக்கு வான்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கூப்பிட்டு தொல்லப்படுத்துறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். அருமையானவர்களே, இப்ப உலகத்துல வந்து வேலைகளை பார்த்தா சம்பாதிச்சோம், சம்பாதிச்சவர்களுக்காக வந்து அங்கே ஓடி இங்கே ஓடி மனுஷரை பிரிய, இன்னைக்கு ஒரு கூட்டம் மனுஷரை பிரியப்படுத்துறதுக்கு போயிருக்குது. மனுஷரை பிரியப்படுத்துறவங்க, மனுஷரை பிரியப்படுத்துறவங்க, பிரியமா நடக்கிறவங்க என்ன செய்யும்? கண்ணி கண்ணி வரும்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு ஒரு கூட்டம் காணும் வந்து மனுஷரை சந்தோஷப்படுத்துறதுக்கு அவருக்கு பிரியமா நடக்கிறதுக்கு, கொஞ்சம் சைடு ரோட்ல ஏசப்பா வச்சுக்கிட்டு அவரை கொஞ்சம் பிரியப்படுத்துறதுக்கு. இப்படி இருந்தாக்க கொஞ்சம் வசனம் சொல்லப்பட்டு, நான் சொல்லலப்பா, வசனம் சொல்லுது. மனுஷரை பிரியப்படுத்துறவன் கண்ணியில் அகப்படுவான்லாம் சொல்லப்பட்டிருக்கு வசனம். நான் சொல்லல, வசனம் தான் சொல்லுது. வசனம் பைபிளை படிச்சீங்கன்னா தப்பு செய்யவே மாட்டீங்க யாருமே. பாருங்க, இங்கே அடையாளம் போடப்பட்டவர்கள் யாரையும் சபையில இருந்து சபைக்காக உத்தரவாதம் பண்ணி, சபைக்காக உழைச்சி, சபைக்காக ஆத்மா ஆதாயம் பண்ணி, என் சபை இப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது, என் சபையில இப்படி சிலர் இருந்து கீழ்ப்படியாம இருக்கிறாங்களே, நீ ஆண்டவருக்காக பிரியமா நடக்காம இருக்கிறாங்களே, ஆண்டவரே இவர்களெல்லாம் சந்திங்க, சரி பண்ணுங்க, சபையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் சபையை வளர்ந்து பெருக பண்ணுங்கன்னு சொல்லி அழுது புலம்புற அருவருப்பு செய்யற ஆத்துமாக்களுக்காக நீங்க அழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுடைய ஒவ்வொரு வந்து ஆண்டோட பிள்ளைகளை நெற்றியில அந்த அடையாளம் போடப்படுது. அந்த அடையாளம் போடப்பட்டவர்களை வந்து என்ன செய்யாது, கடைசி நாட்களை வந்து அந்த அடையாளம் உங்களை காப்பாற்றி விடும். அந்த வந்து அழிவுக்கு அழிக்கிறதுக்காக வந்த அந்த தூதர்கள் அழிக்கிறதுக்கு வந்தவர்களை அழிவுக்கு வந்து சில வேளை அழிவு கூட இப்ப நம்ம உலகத்துல வந்து எத்தனையோ நோய்கள்லாம் வருது. அந்த நோயை கூட உங்களை அண்டாதபடி ஆண்டோட பிள்ளைகளை வந்து எத்தனையோ சாட்சிகளை நம்ம கேள்விப்பட்டோம். கொரோனா காலங்களா பாதிக்கப்பட்டவங்களை கேள்விப்பட்டோம், ஆண்டவர் காப்பாற்றி விட்டாரு. அதே போல சுனாமி அடிக்கப்பட்ட நேரத்துல வந்து ஆண்டோட பிள்ளைகளை காப்பாற்றி மலையில கொண்டு வச்சுட்டு வந்து சுனாமி அடிச்சு அது எடுத்துட்டு போனதெல்லாம் பாக்குறேன். இதெல்லாம் யாரு? ஆண்டோட பிள்ளைகளா, அடையாளம் போடப்பட்டவங்க அவரோட பிள்ளைகளா. அதனால அந்த உலகத்துல வர அழிவுக்கே ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு, அவரோட பிள்ளைகளை அற்புதமா காப்பாத்தி விடுறாரு. அப்ப உலகம் அழிய போற நேரத்துல நீங்க அடையாளம் போடப்பட்டு இருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் விடுவாரா? நீங்க சபைக்காக அழுது ஜெபம் பண்றீங்களா? அருவருப்பு செய்யற ஆத்துமாக்கள் அப்படின்னா அழிஞ்சு போறாங்க ஆண்டவரே, தேசத்துல ஜனங்கள் வந்து உண்மை அறியலையாப்பா, அவர்களெல்லாம் சந்திங்க அறியாம தெரியாம செய்துகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு அழுது புலம்புறீங்களா? இல்ல ஊழியக்காரங்களை குறை சொல்லிக்கிட்டு உங்களுக்கு வேலை இல்லை, வட்டியும் இல்லை, தொழிலும் இல்லை, ஒண்ணும் இல்லை, சும்மா இருக்கீங்க, தொல்லைப்படுத்துறாங்கன்னு சொல்லி குறை சொல்றீங்களா? யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கிறீங்க? நீங்க உலகத்தை ஆதாயப்படுத்தி உலகத்துக்காக சம்பாதிச்சதை பத்தி இங்க சொல்லல. அழுது பெருமூச்சு விட்டா அவர்கள் நெற்றியில அடையாளம் போடுன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, கீழே இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. பிரியமானவர்களே கேளுங்க, 7வது வசனம் சொல்லப்பட்டிருக்குது, 6ல இருந்து சொல்லப்பட்டிருக்குது. முதியோரையும் வாலிபரையும் கன்னிகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்க, அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் விட்டாதீங்க, என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்க என்று என் காதுயை கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பர்களிடத்தை துவங்க பண்ணினார்கள். மூப்பர்கள், ஆலயத்துக்குள்ள இருக்கிற மூப்பர்கள், பெரியவர்களே, நான் 20 வருஷமா வர்றேன், நான் 30 வருஷமா இருக்கிறேன், நான் 50 வருஷமா இந்த சபை விசுவாசி, நான் தான் கட்டுனேன், நான் தான் பணம் கொடுத்தேன், என்னாலதான் இந்த வந்து கட்டடம்லாம் நிக்குதுன்னு சொல்ற விசுவாசியே, கட்டடத்தை மட்டும் கட்டி வச்சா பத்தாது விசுவாசிய. அழுது ஜெபம் பண்றியா? அழிஞ்சு போற ஆத்துமாக்களுக்காக, சபை வளர்றதுக்காக அழுது ஜெபம் பண்றீங்களா? யோசிச்சு பாருங்க. வசனம் சொல்லுது, மூப்பர்கள் இடத்துல தொடங்குங்க, ஆலயத்துக்குள்ள தொடங்குங்க, வெளியில இல்ல. ஆலயத்துக்குள்ள அழிவு வருதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆலயத்துக்குள்ள பாவம் செய்யற அருவருப்பு நடக்குதுன்னு ஆண்டவர் சொல்றாரு, வெளியில சொல்லல. பிரியமானவர்களே, வசனத்தை நல்லா பாருங்க, படிங்க. அடுத்து அவர் அவர்களை நோக்கி, நீங்க என் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி பிரகாரங்களே கொலை உண்டவர்களை நிரப்பி புறப்பட்டு போங்க என்று அவர்கள் நகரத்தில் போய் வெட்டினார்களாம். பாருங்க, வந்து அந்த ஆலயத்துல வந்து என்ன செய்யறாங்க? இப்படிப்பட்டவர்கள் விட்டுட்டு நகரத்துக்கு அங்க விட்ட போறாங்க. முதல்ல இங்கே அழிவு தொடங்குனா ஆலயத்துலதான் தொடங்கும், தேவ பிள்ளைகளுக்கு தான் தொடங்கும். நான் 50 வருஷம் விசுவாசி நீ சொல்றவங்ககிட்ட தான் தொடங்கும். எனக்கு எல்லா வசனமும் தெரியும், நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், நீ சும்மா இரு, உன் வேலையை பார்த்துக்கிட்டு இரு. நீ சொல்றவங்ககிட்ட கூட வந்து சொல்ற விசுவாசிகளுக்கு தான் என்ன செய்யுது இந்த வசனம் வந்து சொல்லுது. அதனால சபைக்குள்ளதான் வந்து என்ன செய்யுது முதல்ல அழிவு தொடங்கும். நீங்க சரியா இருப்பீங்கன்னு சொன்னாங்க, அடையாளம் போடப்பட்டவர்களா இருப்பீங்கன்னு சொன்னாங்க, நீங்க ஆண்டவர் நிமித்தம் சபைக்காக அழிஞ்சு போற ஆத்துமக்களுக்காக என் சபை சரிப்படன்னு சொல்லி ஊழியக்காரர்களோட தோள் கொடுத்து கை கொடுத்து ஒத்து உழைச்சி ஜெபம் பண்ணுவீங்கன்னு சொன்னா உங்க மேல, உங்க நெற்றி மேல ஆண்டவர் அடையாளம் போடுவாரு. பிரியமானவர்களே, நீங்க சாதா வசனத்தை என் வசனமா நீங்க நினைச்சிடாதீங்க. அது மூப்பர்கள் இடத்துல தொடங்குன்னு சொல்லப்பட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் எத்தனை வருஷம் விசுவாசம் தெரியுமா, நான் என்னெல்லாம் பண்ணிவிட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்றவங்ககிட்ட போயிட்டு தொடங்குது. யோசிச்சு பாருங்க. அதனால தயவு செய்து சபையோட ஒத்துழைங்க. சபையை ஊழியக்காரங்களை எப்போ என்னவோ என்ன நினைச்சிடாதீங்க. வசனத்தை நல்லா படிங்க, சபைக்காக உழைங்க. சபையில ஆத்மக பாசன இன்னைக்கு ஒரு சம்பவத்தை போட்டு ஒரு ஊழியர் மீட்டிங் போயிட்டு வந்தார். சொல்ல மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சும்மா ஷார்ட்டா வந்து சொல்றேன். அந்த சபையில 4 விசுவாசி இருந்தாங்களாம். அவர் ஊழியத்துக்கு வந்த புதுசுல இன்னைக்கு அந்த சபையில வந்து 150 அப்பா 150 விசுவாசிக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ள அந்த விசுவாசியெல்லாம் ஆத்மாதாயம் பண்றது ஊழியக்காரங்க யாரும் மாட்டாங்க. நான் கூட சபையில கூட சரி, ஊழியக்காரங்க என்ன நேரத்துல பாச ஊழியத்துக்கு இறங்கி போய் நான் பார்த்தது கிடையாது. சபை விசுவாசியெல்லாம் ஆத்மாக்களை கொண்டு வருவாங்க. ஆடுதான் குட்டி போடையா, மேய்ப்பன் குட்டி போட மாட்டான். ஆடுதான் என்ன செய்யும்? குட்டி போடும். ஆடுதான் வஸ்திரங்களை வாங்க வந்து பணத்தை கொடுக்கும், சாப்பாடுக்கு பணம் கொடுக்கும்லாம் வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் பாசுக்கு என்ன, அவர் தான் ஊழியத்துக்கு வந்திருக்காரு, அவர் பாத்துக்கிறாரு, நமக்கு என்ன, நம்ம என்னைக்கோ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வரோம் இருப்பியான்னு சொன்னா நீங்க அடையாளம் போடப்பட்டவர்களா இருக்க மாட்டீங்க. இந்த அழிவுக்குரிய முத ஆளு முதல்ல உங்க தலையில வந்து கத்தி போற போல இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. காலம் கடைசி காலம். உங்களால முடிஞ்ச மட்டும் ஆண்டவருக்காக எதையாவது செய்யுங்க. ஆண்டவருக்காக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஏதாவது செய்யுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தா, கிறிஸ்டியன் தாத்தாங்கிறவர், கன்னியாகுமரியில அவர் பெரிய ஒரு ஆர்பிஓ ஆபீசரா, பெரிய ஒரு அதிகாரியா இருந்தவர். அவருக்கு ஒரு வியாதி வந்துச்சு. எவ்வளவுதான் அவங்க மேல மருந்து எடுக்க மாட்டாங்க. ஒரு பிட்டு மருந்து கூட தொட மாட்டாங்க. நம்ம பக்கம் தான் தொட்டா ஒண்ணு இருக்கும், நேரா ஹாஸ்பிட்டல்ல போய் நிக்கிறீங்க. அவர் வந்து என்ன செய்தாரா, ஆண்டவரே இந்த வேதனை மத்தியில கூட நான் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் என்னோட நான் சாகுற வரையும், நீங்க எப்ப என்ன என் உயிரை எடுத்தாலும் சரி, அது வரையும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஊழியம் செய்வான் ஆண்டவரே. அதனால அதே போல ஒரு நாளைக்கு வந்து 150 ரூபா அப்படின்னு கணக்கு வச்சு தர்மம் பண்ணி ஆண்டவரே. ஒரு நாளைக்கு 5 ரூபா ஏழை எளியவர்களுக்கு, ஒருத்தருக்கு 5 ரூபான்னு சொல்லி ஒரு நாளைக்கு 150 ரூபா அப்படி அவருடைய சம்பளத்துல ஒதுக்குறது. இப்படிலாம் செய்து அவர் பிட்டு மருந்து கூட எடுக்காதபடி அந்த நோயிலிருந்து, சரியான டிபி நோய், நோயின்னு சொல்லிடுறேன், சரியான டிபி நோய், செத்து போயிருவாங்கன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. அந்த நிலைமையில ஆண்டவர் காப்பாத்தி அவரை உயிரோட வச்சு அவர் கடைசி வரை ஊழியம் செய்து ரொம்ப காடு மேடுகள்லாம் கிராமங்கள் எல்லாம் நடந்து சுத்தி அடிச்சு வருவார். ஒரு நாள் சுத்தி இப்படி நடந்து போனதுல அவருடைய சப்பல் போட்டிருந்ததுல தார் ரோடு, தார் ஊத்தி இருந்திருப்பாங்களே ரோட்ல, அதுல போய் மிதிச்சுட்டாரு. நல்லபடியா போச்சு, காலு சுடல, செருப்புலாம் அப்படியே நனைஞ்சு வந்துருச்சு. கொண்டாந்து என்கிட்ட போட்டு, பிள்ளை இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி தாரியாப்பா தாத்தாவுக்கு அப்படின்னா, சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதை நானும் சுத்தம் பண்ணி கொடுத்தேன். நல்லா இருந்தார் மனுஷன், நல்லா இருந்தார், நல்லா வயசு 50. இன்னும் ஆண்டவர் எத்தனை பேர் வந்து ஆண்டவருக்காக தியாகம் பண்ணி வாழ்றீங்க, நீங்க எப்படி வாழ்றீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டாமா? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது தேவ ஆலயத்துல வந்து இருந்து அழுது ஜெபம் பண்ண வேண்டாமா? என் சபை இப்படி இருக்குது ஆண்டவர்னு சொல்லி, என் ஊழியக்காரன் நான் உதவியா இருக்கேன்னு சொல்லி ஏதாவது நீங்க தோள் கொடுத்து ஜெபம் பண்றீங்களா, உழைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கிறீங்க? இவ்வளவு நாள் அப்படி இல்லாம இருப்பேன்னு சொன்னா தயவு செய்து அருமையானவர்களே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, காலம் கடைசி காலம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அழிவு வந்து வெளியில தொடங்கல, முதல்ல தேவ ஆலயத்தில தான் தொடங்கும். நல்லா வளர்ந்த விசுவாசிகள் மத்தியில தான் தொடங்கும், மூப்பர்கள் மத்தியில தான் தொடங்கும் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. திருந்துங்க தயவு செய்து. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.